ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள், நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற திங்ஸ்லாம் எங்கே சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த ஷாப்பில் வந்து எது எடுத்தாலும் ஒன் ஃபிஃப்டி நைன் ருபீஸ். இந்த ஷாப் எங்கே இருக்குதுன்னு தானே பார்க்குறீங்க. இது ஒரு எக்ஸ்போன்னு சொல்லலாம். ஏன்னா இது பெர்மனன்ட் ஷாப் கிடையாது. இது அங்கங்கே மாற்றி போடுவாங்க, ஒவ்வொரு ஏரியாவாக நம்ம மதுரையில் போடுவாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மதுரையில் பெத்தானியபுரம் ஸ்டாப்பில் இருக்க பாபு சங்கர் மஹாலில் தான் இந்த எக்ஸ்போ போய்கிட்டு இருக்குது. எந்த பொருள் எடுத்தாலும் ஒன் ஃபிஃப்டி நைன் ருபீஸ்ங்க. உங்களால் நம்ப முடியுதா? ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படின்னா தான் உங்களுக்கு என்னென்ன திங்ஸ் கிடைக்கும், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், நம்ம வீட்டுக்கு என்னென்ன தேவையான பொருளாக வாங்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா வாட்டர் கேனுங்க. இந்த வாட்டர் கேன்லாம் ஒன் ஃபிஃப்டி நைன் ருபீஸ்னால் நம்மளால் நம்பவே முடியல. இதே மாதிரி எல்லா பொருட்களும் இருக்குது. ஹேண்ட்பேக் கலெக்ஷன்ஸ்லேருந்து decorative items, slipper collections, specials items, நிறைய இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கொட்டி வச்சுருக்காங்க. ஸோ நீங்களும் போனால் மிஸ் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாபு சங்கர் மஹாலில் Madurai Bethaniapuram stop, the Chennai shopping sale அப்படின்னு போட்டு ஒன் ஃபிஃப்டி நைன் ருபீஸ் எந்த பொருள் எடுத்தாலும். இந்த ஜார்லாம் பாருங்களேன், நம்ம உப்பு புளி இந்த மாதிரி போட்டுக்கிறதுக்கு இந்த ஜார் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒன் ஃபிஃப்டி நைனுக்கு வெளியில் வந்து காஸ்ட்லியாக தான் இருக்கும். இங்கே வந்து எந்த பொருள் ஒன் ஃபிஃப்டி நைன் ருபீஸ் தான் எது எடுத்தாலும். இந்த ஜார்லாம் பாருங்களேன், அழகாக இருக்கா பார்க்குறதுக்கு. நம்ம வீட்டு கிச்சனை வந்து அழகாக்கணும்னா இந்த மாதிரி திங்ஸ் வச்சா ஓரளவு நல்லா இருக்குங்க பார்க்குறதுக்கு. இதெல்லாம் பாருங்களேன், மூணு எடுத்திங்கன்னா ஒன் ஃபிஃப்டி நைன் ருபீஸ். அப்படியே காம்போ ஆஃபருங்க. அப்படியே சாட்டர்டே சண்டே ஆனால் இங்கே கூட்டம் பயங்கரமாக இருக்குங்க. நிறைய பேர் வந்து வாங்குறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ்க்கு ஜாருங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். இது வாட்டர் பாட்டில்லே கிளாஸ் ஐட்டம்ஸில் இருந்ததுங்க. இந்த மாதிரி நிறைய பொருட்கள் வச்சுருக்காங்க. இந்த டீ கப்பு இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கிஃப்ட் யாருக்காவது கொடுக்கலான்னா தாராளமாக இங்கேருந்து வாங்கலாங்க. ஸோ அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் கப்ஸ் இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி நைன் ருபீஸ் தான் அப்படியே. இந்த கிளாஸ்லாம் பாருங்களேன், அழகாக இருக்கா? இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. பிளேட்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகழகாக வச்சுருக்காங்க. நம்ம வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் வந்தால் நம்ம ஸ்நாக்ஸ் வச்சு கொடுக்குறதுக்கு இந்த இது யூஸாக இருக்கும். இப்போ நம்மளுக்கு முக்கியமான பெண்களே, நம்மளுக்கு முக்கியமான தேவை வந்து கிச்சனில் யூஸ் பண்ணுற பொருள் இதுதான். ஸோ நம்மளுக்கு வந்து ஏற்ற மாதிரி, அதாவது வெசல்ஸ் ஐட்டம்ஸ்லாம் ஒன் ஃபிஃப்டி நைன் ருபீஸ்னால் பாருங்களேன். டிஃபன் பாக்ஸாக இருக்கட்டும், குழம்பு வைக்கிற அந்த இதை பாத்திரமாக இருக்கட்டும், எது எடுத்தாலும் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ். டிஃபன் பாக்ஸ்லாம் அவ்வளோ பா பார்க்குறதுக்கு லைட் வெயிட்டுன்னு நினச்சிடாதீங்க, நல்லா வெயிட்டாகவே இருந்துச்சு. தூக்க முடியல ஒரு சில இதெல்லாம் அவ்வளோ வெயிட்டாக இருந்தது. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் வெளியில் எங்கேயும் பார்க்க முடியாதுங்க. அவ்வளோ நிறைய ஐட்டம்ஸ்ங்க. இதெல்லாம் பாருங்களேன், நம்ம டைனிங் டேபிளில் சர்வ் பண்ணும்போது வச்சோன்னா அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த உலக்கெல்லாம் சொல்லுவோம்ல, அரிசி அளக்கிற உலக்க, அந்த இதெல்லாம் இருந்துச்சுங்க. குடம், குட்டி குடம் பாருங்களேன், அவ்வளோ அழகழகான கலெக்ஷன்ஸ்ங்க. இதெல்லாம் நம்மளுக்கு வந்து ஒரே இடத்துல வந்து எல்லாமே ஷாப்பிங் முடிச்சிடலாம். அந்த மாதிரி அடுக்கு டிஃபன்.
தாம்பாள தட்டு நிறையங்க, ஒன்றா ரெண்டாக சொல்கிறதுக்கு அவ்வளோ வச்சுருக்காங்கங்க இந்த ஷாப்பில். பாருங்களேன், ரெண்டு அடுக்கு பாக்ஸு. இது பேன் மாதிரி, இதில் வந்து நம்ம ஃப்ரூட்ஸ் வந்து வாஷ் பண்ணுற மாதிரி இருக்குது. ஹோல்ஸ்லாம் இருக்கனால இது தாம்பாள தட்டுலேயே வெரைட்டி நிறைய இருக்குங்க. பெரிய பெரிய தட்டாக வச்சுருந்தாங்க. இல்லை ஒன்று ரெண்டு உங்களுக்காக காமிச்சிருக்கேன். சீர்தட்டுலாம் கொண்டு போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த மாதிரி தட்டு. இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய தட்டு பாருங்களேன். வெயிட்டாக இருந்துச்சுங்க, நல்லா தூக்கவே முடியல, அந்த மாதிரி வெயிட்டாக இருந்துச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இஞ்சி மசாலா ஐட்டம்ஸ்லாம் தட்டுறதுக்கு இந்த மாதிரி இந்த கல் ஒன் ஃபிஃப்டி நைன் ருபீஸ் தான். இந்த பேன் பாருங்களேன், ஐயோ வெயிட்டுங்க, தூக்கவே முடியல என்னால். அதனால தான் அதை தூக்காமல் விட்டுட்டேன். தூக்கி பார்த்தே தூக்க முடியல, ஒருத்த கையில் எடுத்துகிட்டு தூக்க முடியல, அந்தளவுக்கு வெயிட்டாக இருந்துச்சு. சொன்னால் நம்ப மாட்டேங்க, கார்டனில் யூஸ் பண்ணுற அந்த ஹேமர் மாதிரியெல்லாம் வச்சுருந்தாங்கங்க. ஸோ நிறைய பொருட்கள்ங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் கார்டனில் வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ரேட்டு பாருங்களேன், இதெல்லாம் ஒன் ஃபிஃப்டி நைன் ருபீஸுங்க. இந்த பேன்லாம் பாருங்களேன், சூப்பராக இருக்குது. பெரிய டவரா, நம்ம துணியெல்லாம் வாஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் டவரா செட்டு. இதெல்லாம் ஈய பாத்திரம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அந்த இதுங்க. இது குழம்பு வச்சுக்கலாம் ஈய பாத்திரம். நமக்கு சமைக்கிறதுக்கு தேவையான பொருள் என்னென்னவோ இங்கே எல்லாமே வச்சுருக்காங்கங்க. இந்த டவராலாம் பாருங்களேன், எவ்வளோ பெருசாக. இங்கே பாருங்கள், கீழே எவ்வளோ குழியாக இருக்குது பாருங்களேன். அதெல்லாம் குழம்பு சட்டிங்க. இதெல்லாம் இட்லி பாத்திரம். பாருங்க எவ்வளோ விதவிதமாக வச்சுருக்காங்க பாருங்க. சில்வராக இருக்கட்டும், ஈய பாத்திரமா இருக்கட்டும், எவ்வளோ கலெக்ஷன்ஸ் பாருங்களேன். நம்மளுக்கே ஆச்சு. இதெல்லாம் டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் வந்துடும். அப்படியே பூஜா ஐட்டம்ஸ் பார்த்துக்கோங்க. லாஃபிங் குப்தாலேருந்து சிவன் இந்த ஸ்டாச்சு, இந்த அந்த தி ஆதியோகா ஆதியோகி அந்த ஸ்டாச்சு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதெல்லாம் இதை பாருங்களேன், அப்படியே ஊஞ்சல் ஆடுற மாதிரி நம்ம சாமி படம் ஏதாவது நடுவில் வச்சுட்டு அப்படியே ஊஞ்சல் ஆடுற மாதிரி வச்சுக்கலாம். வீட்டுக்கு டெக்கரேட்டிவ் ஐட்டமில் கூட வச்சுக்கலாம். அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நிறைய கிச்சனுக்கு தேவையானதாங்க இதெல்லாம். பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரூட்ஸ் வாஷ் பண்ணுறது யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ஃப்ரூட் வந்து டெக்கரேட்டிவாக நம்ம டைனிங் ஹாலில் வைக்கிற மாதிரி அப்படியே வச்சுக்கலாம். அவ்வளோ அழகாக இருந்தது. இங்கே பாருங்கள், இது வந்து பெப்பர் சால்ட்டு போடுற பாக்ஸ் அழகாக இருக்குல்ல பார்க்குறதுக்கு.
சின்னதாக காம்பேக்டாக எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். ரெண்டு பாக்ஸு, அது அப்படியே நம்ம கையில் அப்படியே தூக்கிட்டு போகிற மாதிரி நல்லா இருந்துச்சுங்க. ஹோட்டலில் சர்வ் பண்ணுறதுக்கெலாம் யாராவது மிஸ் இந்த மாதிரி ஹோட்டல் வச்சுருந்தீங்க அதுக்கெலாம் வாங்குறதுக்கு யூஸாக இருக்கும். அவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இது வந்து நம்ம ஆயில் டிஸ்பென்சர் மாதிரிங்க. ஸோ அழகாக இருந்தது இதுவுமே பாருங்களேன். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸுங்க இங்கே. தேங்காய் துருவுறது, எவ்வளோ ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்களா? ஹாட் பாக்ஸ்லாம் பாருங்களேன், கலர் கலராக வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் கிளிப் ஐட்டம்ஸ், அப்படியே ஹேங்கர், அது வந்து ரோலும் கொடுத்துட்டாங்க. அதெல்லாம் நம்ம மாட்டுற மாதிரி இருக்கும். இது பாருங்களேன், லைட்டு சூப்பராக இருந்துச்சுங்க. இது இங்கே பாருங்க, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இந்த லைட்டை வாங்கி கையில் வச்சு பார்த்தேன், சூப்பராக இருந்தது. ஒன் ஃபிஃப்டி நைன் ருபீஸ்னால் நம்மளால் நம்பவே முடியல. இது பாருங்களேன், இதில் தாங்க, இதில் எப்படியும் கிட்டத்தட்ட ஒரு ஹண்ட்ரட் கிளிப்பாவது இருக்கும் போலங்க. அவ்வளோ கிளிப்ஸ் வச்சு ஒரு பாக்ஸ் அழகாக. நம்ம கிளிப்பை வந்து எங்கேயாவது நம்ம மாடியில் போய் காய போட்டால் அங்கங்கே வச்சுருவோம். இது ஒரு பாக்ஸ்னால் நம்ம அந்த பாக்ஸில் கரெக்டாக எடுத்து வைப்போம். ஸோ அதுக்காக எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்கள், பிளான் பண்ணி. ஸ்டாப்லர் பின்லேருந்து கால்குலேட்டர்லேருந்து இது பாருங்கள், ஆக்ஸா பிளேடுன்னு சொல்லுவோம்ல, அதெல்லாம் இருக்குங்க. அப்புறம் நம்ம வந்து வீட்டுக்கு டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் வந்து இந்த சீனரிஸ் ஐட்டம்ஸ் வந்து நம்ம மாட்டுவோம் இல்லையா, வால் ஹேங்கிங் மாதிரி. ஸோ அந்த மாதிரி பெரிய பெரிய பிக்சர்லாம் வச்சுருக்காங்கங்க. இதை பாருங்களேன், நான் பார்க்குறதுக்கு வேணால் உங்களுக்கு வீடியோவில் சின்னதாக தெரியல, ஆனால் பெரிய சைஸ் ஃபோட்டோஸ்ங்க சூப்பராக இருந்ததுங்க இதெல்லாம் பார்க்க. இதில் நிறைய சாமி படம் போட்டு வச்சுருந்தாங்க. ஸோ ஷார்ட்டாக எடுக்கணும் தான் என்னால் அதை ஃபுல்லாக எடுக்க முடியல. இந்த சைடு வாங்க, நம்ம குட்டீஸ்க்கெலாம் நம்ம நிறைய விளாட்ற மாதிரி ஐட்டம்ஸ் இந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. அதே மாதிரி வால் கிளாக், வால் கிளாக்கே பியூட்டிஃபுல்லாக இருந்ததுங்க. எல்லாருமே எல்லாமே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. நம்ம நியூ யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும்னா நியூ ஹோம், அதாவது நியூ ஹோம் செரிமனி ஃபங்க்ஷன்ஸ் வச்சாங்கன்னா அதுக்கு கிஃப்ட் பண்ணுற மாதிரி. ஸோ நம்ம வீட்டுக்கு வால் கிளாக் அழகழகாக வாங்கணும். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு, ஒரு ட்ரெண்டிங்காக ஒரு லுக்காக இருக்குது பாருங்களேன். வால் கிளாக்லேயே நிறையா கலெக்ஷன்ஸ் இருந்ததுங்க. இதெல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்கா, அழகழகாக வச்சுருந்தாங்கங்க.
இந்த இது வீடியோ ஆல்ரெடி நான் முன்னாடியே போட்டிருப்பேன். இது எதுக்காக போட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் வந்து இது எக்ஸ்டெண்ட் ஆகுது. ஏன்னா நிறைய பேருக்கு தெரியாதுல்ல, இது எப்பயோ எடுத்திருப்பாங்கன்னு நினச்சிருப்பீங்க. இல்லை இன்னும் தீபாவளி வரையுமே மேபி சேல்ஸ் வந்து அதிகமான இன்னும் தீபாவளி வரையுமே இந்த ஷாப் இருக்கும். ஸோ you வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த ஷாப் போய் வாங்குங்க. அதுக்காக தான் பர்டிகுலராக அந்த வீடியோ போட்டேன். ஆல்ரெடி நான் அந்த வீடியோ போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்காக தான் மறுபடியும் நான் வந்து என்னென்ன திங்ஸ் இருக்குன்னு ஃபுல்லாக காமிச்சிருக்கேன். மொத்தம் மொதல் போட்ட வீடியோலெல்லாம் ஷார்ட்டாக முடிச்சிருப்பேன். இது என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குது, ஏன்னா அவங்க நியூவாக கொண்டு வந்துகிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு தடவையும் புதுசு புதுசாக கொண்டு வராங்கங்க. ஸோ நான் போன தடவை போனதுக்கும் இந்த தடவை போனதுக்கும் நிறைய சேஞ்சஸ் இருக்குது. நிறைய திங்ஸ் வந்து நியூவாக வந்திருக்கு. ஸோ அதனால தான் ஒரு வீடியோ போட்டுருவோம் அப்படின்னு போடுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அது மதுரையில் உள்ளவங்களுக்கு பர்டிகுலராக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்க சில்ட்ரன்ஸ்க்குலாம் ப்ளே திங்ஸ் வாங்கணுன்னா கண்டிப்பாக வாங்கலாங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு ஜீப்லாம் இருந்தது. பார்த்தீங்கன்னா இனி இவ்வளோ பெரியதா அப்படின்னு நினைப்பீங்க. கிச்சன் திங்ஸாக இருக்கட்டும், பிள்ளைங்க குட்டீஸ் விளாட்ற கிச்சன் திங்ஸ். இங்கே பாருங்கள், இந்த கார்லாம் பாருங்களேன், எவ்வளோ பெரிய காராக இருக்குது பாருங்கள். என்னாலே நம்ப முடியலங்க, இவ்வளோ பெரிய கார்லாம் இந்த ரேட்டுக்கா அப்படின்னு சொல்லி. அப்புறம் ஒரு ஜீப் ஒன்று, அப்புறம் புல்டோசர் மாதிரி ஒன்று, ஸோ நிறைய வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்கள், இது தாங்க சொன்னேன், எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு வீடியோவில் கூட தெரியாது, லைவ்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பெரிய ஜீப். இதெல்லாம் ஒன் ஃபிஃப்டி நைன் ருபீஸ் பாருங்கள். என்னோடய சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படின்னா தான் நியூ அப்டேஷன் என்னென்ன இருக்குது, நம்ம மதுரையில் என்னென்ன எக்ஸ்போ போய்கிட்டு இருக்குது அப்படின்றதெல்லாம் நான் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குது, நீங்கள் அந்த ஷாப் போனீங்களா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே லைக் பட்டனையும் தட்டி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் பாருங்கள், ப்ளே திங்ஸ் குட்டீஸ்க்கு. இது ஃபுல்லாக வந்து குழந்தைங்க விளையாடுறது தான். இதுவுமே நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வாட்டர் பாட்டில். முக்கியமானதுங்க, எல்லாருக்குமே தேவையான ஒரு பொருள்னா வாட்டர் பாட்டில் தான். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டராக இருக்கட்டும், அஞ்சு லிட்டராக இருக்கட்டும், நிறைய வாட்டர் பாட்டில் கலெக்ஷன்ஸ் இருந்ததுங்க. இது எல்லாமே ஒன் ஃபிஃப்டி நைன் ருபீஸ்ன்னும் போது நம்மளுக்கு இந்த மாதிரி பெரிய பெரிய பாக்ஸஸ் கூட ஒன் ஃபிஃப்டி நைன் ருபீஸ்ன்னும் போது நம்ப முடியல. ஸோ அந்தளவுக்கு கலெக்ஷன்ஸ் வேறு லெவலாக இருந்தது. உங்களோட எக்ஸ்பீரியன்ஸும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். இது ஓப்பன் பண்ணி பார்த்தா கொஞ்சம் டைட்டாக இருந்தது, அதனால் ஓப்பன் பண்ண முடியல. இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப thanks friends. இதே மாதிரி எல்லா வீடியோவும் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாதீங்க. பாருங்கள், ஷாப் வந்து எவ்வளோ பெரிய ஷாப் பாருங்கள், எவ்வளோ இது எவ்வளோ ஐட்டம்ஸ் போட்டிருக்காங்கன்னு ஃபஸ்ட்டு பாருங்கள். Thank you friends.